Hi students, welcome to Chennai IAS Academy. Group 4 clear பண்ண ஒரு முன்னுதாரணமாகவும் Group 4 நம்ம ஒரு எளிமையான வழியில இந்த முறையில இந்த பேட்டர்ன்ல ஃபாலோ பண்ண கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை மாதிரி பண்ணுங்க. ஓகேங்களா? அப்ப அந்த இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Group 4ல லாஸ்ட் இயர் நடந்த ஒரு Group 4 தேர்வுல அவர் கிளியர் பண்ணி விஏஓ, ஓகேங்களா, விஏஓங்கிற ஒரு பதவியை வந்து அடைந்தவர். இப்போ விஏஓங்கிற பதவி அப்படின்னா அவர் ஓரளவுக்கு ஒரு நல்ல மார்க்கை வந்து அவர் செக்யூர் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அப்போ அவர்கிட்ட நம்ம பேசும் பொழுது அவர் என்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாரோ அந்த முறைகளை நீங்களும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கைடன்ஸ் சொல்றோம். சரிங்களா? இப்போ அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நார்மலா, ஓகேங்களா, ஒரு நார்மலா நான் ஒரு நார்மல் ஸ்டூடெண்ட் தான், ஸ்கூல்ல நான் வந்து டாப்பரோ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையனோ நல்லா படிக்கிறவனோ அப்படிலாம் கிடையாது, மேக்ஸ்ல வந்து நான் 100க்கு 100 எடுக்கிறவனோ அந்த மாதிரி பையன் கிடையாது. நான் நார்மலா எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் பண்ணிடுவேன், ஓரளவுக்கு ஒரு 60-70 மார்க் எடுப்பேன் 100க்கு, அந்த மாதிரி தான் அவர் சொல்றாரு. காலேஜ் படிக்கும் போதும் காலேஜ் வந்து ஆர்ட்ஸ் தான் படிச்சிருந்தாரு. நார்மலா, ஓகேங்களா, ஆர்ட்ஸ் தான் படிச்சிருக்காரு. நார்மலா அவர் வந்து ஒரு காலேஜ்ல ஒரு 60-70% ஃபர்ஸ்ட் கிளாஸ், அவ்வளவுதான், டிஸ்டன்ஸ் கிடையாது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு தான் ஒரு நார்மலான ஒரு பர்சன். ஓகே, அவர் காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்தது ஒரு இயர் வேலை பார்த்துட்டு இன்னொரு இயர், அதுக்கப்புறம் ஒரு இயர் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த எக்ஸாமுக்கும் படிக்க வந்தார். ஓகே, படிக்காரு, முதல் அட்டம் தான் அவர் படிக்கிறாரு, முதல் அட்டம் கிளியர் பண்றாரு. அப்ப அவர் ஃபாலோ பண்ண ஸ்ட்ராட்டஜி என்ன? ஓகேங்களா? அப்ப அவரை மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணா நம்மளும் கிளியர் பண்ணிடலாமா அப்படின்னா, அதுதான் உனக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீ சேஞ்ச் பண்ணிக்கணும். ஆனா அதோடைய மையக்கரு என்னவோ அதை மாறக்கூடாது. சரிங்களா? அப்ப அதன் அடிப்படையில நீங்க ஒரு 10, ஓகேங்களா, அவர் சொன்ன நிறைய விஷயத்தை மாத்திட்டு நம்ம ஒரு 10 பாயிண்ட்ஸ் சொல்றோம். அந்த 10 பாயிண்ட்ஸை நீயும் ஃபாலோ பண்ணு, உன்னால என்ன செய்ய முடியும்னா இந்த Group 4 தேர்வை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ என்ன அந்த 10 பாயிண்ட்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அதிகாலை எழுதல் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்றாரு, ஓகேங்களா, நான் வந்து கண்டிப்பா வந்து ஏர்லி மார்னிங், அது என்னுடைய சின்ன வயசு பழக்கமே, அதனால நான் இந்த எக்ஸாமுக்குன்னு மெனக்கெட்டு நான் படிக்கும்போது கொஞ்சம் அதிகாலையில எழுந்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஓகேங்களா சார்? அப்போ எனக்கு வந்து அதிகாலை எழுது பிடிக்காது, நான் நைட்டு தான் படிக்கிறேன்னா படிக்கலாம், ஓகே, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அவர் ஃபாலோ பண்ணது, அவர் சொன்ன கைடன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏர்லி மார்னிங் கொஞ்சம் அதிகாலை. அப்ப அதிகாலைன்னா எத்தனை மணி எந்திக்கிறது? ஒரு 5 மணியோ ஒரு 4 மணியோ, ஓகே, 4 to 5, அதுக்கு மேல எந்திக்க கூடாது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிடும். 4 to 5 மணி லெவல்ல இருந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு புக் எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி படிக்க ஆரம்பிக்கிறனால என்ன நன்மைகள் இருக்குது சார் அப்படின்னு கேட்கும்பொழுது, ஒரு மைண்ட், எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு மைண்ட் ஃப்ரெஷ்னஸ், எதை பத்தியும் திங்கிங் இருக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் சைலண்டா இருக்கும். இப்ப நைட்டோ நீ ஈவினிங்கோ படிக்க ஆரம்பிச்சா வேலைக்கு போயிருந்தா வேலை நடந்ததுதான் மண்டைக்குள்ள ஓடும், எவனாவது கடுப்பு ஏத்திருப்பான், ஓகேவா, அதெல்லாம் மைண்ட்ல ஓடும். ஓகேங்களா? அப்ப அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நம்ம காலையில எந்திரிக்கும் போது ஒரு சைலன்ஸ் இருக்கும். அந்த அமைதியோட படிக்க ஆரம்பிக்கும் போது சாயங்காலம் 2 மணி நேரம் படிக்கிறது காலையில 1 மணி நேரம் படிக்கிறதுக்கு சமம். ஓகேவா? அதனால அதிகாலை எழுதுறத அவர் ஒரு டிப்ஸா சொல்றாரு. அப்ப நீங்களே எழுதி படிக்க. அப்ப அதிகாலை எழுதும் போதும் நீ படிக்கிற பாடத்தையும் உனக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கோ. ஓகே, இதை படிக்கிற போது உனக்கு ஏதாவது கஷ்டமான பாடமா இருக்குது, ஏதாவது மெமரி பண்ண வேண்டிய சப்ஜெக்டா இருக்குது. இப்போ சயின்ஸ்ல எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது நேம் அதெல்லாம் மெமரி பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்க காலையில எழுந்து சயின்ஸை படிங்க. பாலிட்டி எடுக்கிறீங்கன்னா ஆர்டிகல், அடிப்படை உரிமைகள் ஆர்டிகல் படிக்கிறீங்க. ஓகேவா? ஒரு 20-30 ஆர்டிகல் இருக்குது. அப்ப அந்த ஆர்டிகல் தான் மீதி நேரம் படிக்கும்போது ஏதாவது ஞாபகம் வருது அப்படின்னா காலையிலே எந்திரிச்சு கொஞ்சம் மெமரி பண்ற மாதிரி தான். அப்ப அதெல்லாம் உட்காந்து காலையிலே எந்திரிச்சு மெமரி பண்றதுக்காக அந்த அதிகாலை எழுதுறதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஒரு பிளானிங் இருக்கணும் கம்பல்சரி. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் எக்கனாமியா இருந்தாலும் பிளான் பண்ற மாதிரி நம்ம படிக்கிறதையும் ஒரு பிளான் பண்ணி படிக்கணும். அப்ப அந்த பிளானிங்காக உனக்கு ஒரு வாரம் ஷெடியூலா இருக்கட்டும், அடுத்து இருக்கக்கூடிய இந்த 90 நாள் ஷெடியூலா இருக்கட்டும், இந்த 90 நாட்கள்ல லாஸ்ட் ஒரு 10-15 நாளை விட்டுருங்க, மீதி இருக்கக்கூடிய 75 நாட்கள்ல நான் எதெல்லாம் படிச்சு முடிக்க போறேன், அடுத்த ஒரு வாரத்துல நான் இதெல்லாம் டார்கெட் வச்சு இதெல்லாம் படிச்சு முடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரா ஒரு சின்ன ஒரு பேப்பர்லயோ அல்லது நோட்லயோ ஒரு ப்ராப்பரா ஒரு பிளானிங்கோ வச்சுக்கணும். பிளானிங் போடுறது எல்லாருமே போடுவோம், ஈஸி தான். நான் இந்த ஒரு வாரத்துல 6th முடிச்சிருவேன், இந்த ஒரு வாரத்துல வந்து 9th புக்கை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு பிளான் போடலாம். ஆனா அத அந்த பிளான் படி ப்ராப்பரா என்ன பண்ணணும், அதை சரியா பின்பற்றணும். ஓகே, அந்த பிளானை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். அதுவும் ஒரு பெரிய சவால் தான். கிட்டத்தட்ட பிளான் பண்ற ஒரு 90% மக்கள் என்ன பண்றது இல்லை அப்படின்னா அந்த பிளானிங்கை ப்ராப்பரா ஃபாலோ பண்றது இல்லை. அதுதான் அவங்களுடைய ஃபெயிலியருக்கு மிக முக்கிய காரணம். அப்ப என்ன செய்யக்கூடாது, அப்ப அந்த பிளான் போடுறத நமக்கு ஏத்த மாதிரி பிளான் போடணும். ஓகேவா? இன்னொருத்த பிளான் போட்டிருப்பான், இந்த ஒரு வாரத்துல நான் 10th புக்கை முடிக்கிறேன், நம்மளால முடிக்க முடியுமா, அதை யோசிச்சு பார்க்கணும். ஓகேவா? அப்ப யோசிச்சு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வாரத்துல ஒரு 10thல ஒரு 4 இயர் தான் என்னால முடியும்னா அதை நீ பிளான் பண்ணு. ஓகேங்களா? அடுத்தவன் இந்த பிளான் போட்டிருக்கானா அவன் பிளான் போட்டதை நீ எடுத்துக்கோ. ஓகே, ஆனா அதே பிளான் மாதிரி நீ எடுத்துக்க வேணாம். ஓகே, உனக்கு என்ன தகுமோ உன்னால என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீ பிளான் பண்ணிக்கோ. பிளான் பண்றவர் மட்டும் இல்லாம என்ன செய்யணும், அதை கரெக்டா ப்ராப்பரா பின்பற்றணும். இந்த இதை நான் முடிச்சிட்டு தான் வேற வேலை பார்ப்பேன், இதை முடிச்சுதான் நான் சாப்பிடுவேன், இதை முடிச்சுதான் நான் தூங்குவேன், இதை முடிச்சுதான் நான் வெளியே என்ன வேலைக்கு போறேன், வெளியே போய் எதாவது சாப்பிடுறேன், அதான் சாப்பிடுறேன், வெளியே யாரும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன், எல்லாத்தையும் ஒமிட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்க்கணும். சரியா? அதுதான் பிளானிங் சரியா பின்பற்றது இருக்கு. அடுத்து ஒரு ஃபார்முலா எழுதி போட்டிருக்கோம், ஒரு சூத்திரம். என்ன சூத்திரம் சார் அப்படின்னா 24 × 7 × 30 அப்படின்னு போட்டிருக்கும். ஓகே, இந்த 30ங்கிறது வந்து கொஞ்சம் ரெலவன்ஸ் இல்லைங்கிறது தான். ஏன்னா இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் 30 30 பிரிச்சு எடுத்தீங்கன்னா ஒரு 3 30 தான் இப்போதைக்கு கிடைக்கும். அதாவது அதை கூட விட்டு நீங்க ஒமிட் பண்ணிக்கலாம். ஆனா இந்த 24 × 7ங்கிறத எடுத்துக்கணும். என்ன சார் 24 × 7 24 × 7, அதாவது 24 மணி நேரம் 7 நாட்கள் படிக்க சொல்றீங்களா? அப்படி கிடையாது. நீ 24 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன படிச்சியோ 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த விஷயத்தை ஜஸ்ட் ஒரு 10 to 20 minutes compulsory revision பண்ணணும். ஓகே, இது ரிவிஷனுக்குரிய ஃபார்முலா. சரி சார், அப்ப 7 அப்படிங்கிறது வந்து ஒரு வாரம் நீ என்ன படிச்சியோ அந்த வாரத்தோடைய இறுதி நாள்ல இறுதி டைம்லயோ அது அடுத்த வாரத்தின் முதல் நாளுடைய முதல் பகுதியிலையோ கம்பல்சரி நீ என்ன பண்ணணும், அதை ரிவிஷன் பண்ணணும். ஒரு நாள்ல படிச்சது ஒரு வாரத்துல படிச்சதை ரிவிஷன் பண்ணணும். அப்படி பண்ணலனா நீ படித்ததற்குரிய வேல்யூவே கிடையாது. அப்போ ரிவிஷன் மஸ்ட், அதுதான் சொல்றது. ஓகேங்களா? ரீட், ரிவிஷன், ரீடெஸ்ட், திருப்பி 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 சொல்றது இதுதான். ஓகேங்களா? அப்ப இந்த ஃபார்முலா எதுக்காக அப்படின்னா இதுதான். மேபி உனக்கு டைம் இருந்தது அப்படின்னா இப்ப இந்த ஒரு மாசம் நீ படிச்சிருக்கனா, அப்ப அந்த ஒரு மாசம் படிச்சு முடிச்சதை அந்த ஒரு மாசத்துடைய கடைசி நாட்கள்ல ஃபுல்லா உட்காந்து உன்னோட ரிவிஷன் பண்ணணும். வெறும் படிக்கிறதுக்காக அப்படியே வேற வேற படிச்சுட்டே போனா ஆல்ரெடி படிச்சதெல்லாம் வந்து ஞாபகமே இருக்காது. ஓகே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி படிச்சதை கேள்வி கேட்டா டக்குன்னு கேள்வி கேட்டா மறந்து போயிடும். அப்போ ரிவிஷனுக்காக இந்த ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கிறோம். 24 × 7 அப்படின்ற அடிப்படையில் 24 மணி நேரம் இந்த 7 நாட்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கம்பல்சரி என்ன இருக்குன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டே ஆகணும். ஓகேங்களா? நீ என்ன டெஸ்ட் பேட்ச் வேணாலும் போட்டுக்கோ, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோ, பெய்ட் டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோ, எதுனாலும் போட்டுக்கோ. ஆனா கிளியர் பண்ணணும்னா டெஸ்ட் பேட்ச் முக்கியம். எந்த அளவுக்கு கிளியர் பண்ணணும்னா உனக்கு ஸ்கூல் புக்ஸ் முக்கியமோ அந்த அளவுக்கு படிக்கிறது மட்டும் தகாது. கம்பல்சரி ஒரு டெஸ்ட் இருக்கணும். அந்த டெஸ்ட் பேட்சை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். ஒரு டெஸ்ட் பேட்ச்னா ஒரு குறைந்தபட்சம் எந்த டெஸ்ட் பேட்சை போட்டாலும் ஒரு 25 டெஸ்ட் வச்சிருப்பாங்க. அதிகபட்சம் எடுத்தா 40. ஓகே, அப்ப நம்ம முரசு டெஸ்ட் இருக்கு 40 டெஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அப்போ அதிகபட்சம் 40 டெஸ்ட் கூட எழுதிக்கலாம். குறைந்தது 25 20 டெஸ்டாவது கம்பல்சரி எழுதி பார்க்கணும். எத்தனை வாரம் இருக்குதோ, வாரத்துல 2 நாள், வாரத்துல 2 டெஸ்டோ 3 டெஸ்ட், எத்தனை நாளும் உன்னால எவ்வளவு முடியுதோ அந்த டெஸ்ட் பேட்சை கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். அப்ப அந்த டெஸ்ட் பேட்ச்ல போட்டபடி கேள்வியில நீ என்ன பண்ணணும்னா எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு உன்னையே நீயே எவாலுவேட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நீ எங்கேயாவது இடத்துல போயிட்டு நீ அகாடமியில போயிட்டு நீ டெஸ்ட் பேட்ச் போட்டா தாராளமா உனக்கு அதை வந்து அது கைடன்ஸ் கொடுப்பதற்கு ப்ராப்பரா ஸ்டாஃபோ ஆட்களோ இருப்பாங்க. ஆனா நீயே டெஸ்ட் பேட்ச் ஆன்லைன்ல பை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பண்ணிருக்கனா அதை நீ எவாலுவேட் பண்றதுக்கு உனக்கு கஷ்டம். அப்போ நீ தான் என்ன பண்ணணும், உன்னையே நீயே செல்ஃப் எவாலுவேஷன், சுய மதிப்பீடு கம்பல்சரி பண்ணணும். ஓகேங்களா? அதை பண்ணலனா நீ டெஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு அர்த்தம் இல்லை. எல்லாமே ஒரு சீக்வன்ஸ் தான். இப்போ படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணலனா படிச்சதுக்குரிய வேல்யூ கிடையாது. டெஸ்ட் பேட்ச் போட்டுட்டு செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணலனா படிச்சதுக்கு டெஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு வேல்யூ கிடையாது. அப்போ செல்ஃப் எவாலுவேஷன் எத்தனை கொஸ்டின் தப்பு பண்ணிருக்கேன், MATHSல எவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன், ஜிஎஸ்ல என்ன சப்ஜெக்ட்ல வீக்கா இருக்கிற, தமிழ்ல இலக்கணம் வீக்கா இருக்கியா, இலக்கியம் வீக்கா இருக்கியா, அறிஞர்கள் தொண்டுல வீக்கா இருக்கியா, ஒண்ணு யோசிக்கணும். சரிங்களா? அடுத்து டவுட் கிளியரிங் செஷன். ஓகேங்களா? டவுட் கிளியரிங் அவ்வளவுதான். டெஸ்ட் பேட்ச்ல போட்டிருப்ப, படிச்சிருப்ப, செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணும்போது இது கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் சொல்றேன் வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து குழப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஓகே, இப்ப tamil தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய படிப்போம். ஓகேவா? அது கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு அடிக்கடி வந்து நமக்கு அது டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டே இருக்கு, இது இன்னமும் நமக்கு கிளாரிட்டியே ஆகல அப்படின்னா அதை அப்படியே ரொம்ப நேரம் பெண்டிங் வச்சுக்கிடாது. ஓகே, உடனே எப்படியாவது டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கோ. எப்படியாவது அது யூடியூப் போயிட்டு ஏதாவது சேனல்ல போய் கமெண்ட் பண்றியோ, ஓகே, இந்த அகாடமி போனா அங்க ஸ்டாஃப் கிட்ட கேட்கறியோ, ஓகேவா? அப்படி இல்லைன்னா அப்படின்னா இதுக்குன்னு நம்ம பசங்க டெலிகிராம் படிக்கிறதுக்காகவே டெலிகிராம்ல எக்கச்சக்கமான சேனல்ஸ் இருக்குது. அப்ப அந்த சேனல்லையோ குரூப்லயோ மெசேஜ் பண்ணி இதை கிளாரிட்டி கொடுப்பியோ எனக்கு தெரியாது. ஆனா டவுட் கம்பல்சரி நீயே எப்படியாவது கிளியர் பண்ணிடணும். அதே டவுட்டோட இருக்கக்கூடாது. ஒரு டவுட் ரெண்டு டவுட் தான் அப்படியே சேர்ந்து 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 கடைசி 30-40 டவுட் வந்துடும். அங்க எக்ஸாம்ல போயிட்டு இந்த 30-40 இருந்து ஒரு 4 கேள்வி வந்துட்டுனாலும் போச்சு டவுட். ஐயோ இது அன்னைக்கே கேட்டிருந்தா அது முடிஞ்சிருக்குமேங்கிற அளவுக்கு தோண வச்சிடாத. ஓகேங்களா? இப்போ டவுட் கிளாரிஃபிகேஷன் கம்பல்சரி முக்கியம். அடுத்து குரூப் டிஸ்கஷன். இப்போ இந்த குரூப் டிஸ்கஷன் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு அமையுமானா கொஞ்சம் கஷ்டம் தான். சரி, எல்லாருக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே கிடைக்காது. ஒரு சில பேர் வீட்டுல இருந்து தனியா படிப்பீங்க, ஒரு சில பேர் ஆபீஸ் படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தான் படிப்பீங்க. அப்ப அவங்களாம் முடியாது. ஆனா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய மாணவர்கள் இதை நல்லா பயன்படுத்திக்கணும். குரூப் டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம், கம்பல்சரி எல்லாரும் பண்ணணும். ஏன்னா குரூப் டிஸ்கஷன் பண்ணும்போது அவனுக்கு தெரியாதத உனக்கு தெரிஞ்சிருக்கும், உனக்கு தெரியாத அவனுக்கு தெரியும். அப்ப ரெண்டு பேருமே பேசுறது மூலமாக ரெண்டு பேரும் அந்த சும்மா ஜாலியா ஒரு விஷயத்த பேசும் பொழுது நீ என்ன பண்ணிக்கலாம், அவனுடைய நாலேஜ் உனக்கு வரும், உன்னுடைய நாலேஜ் அவனுக்கு போகும். ஷேரிங் தான். ஓகேங்களா? பண்ணும்போது எல்லாருமே ஒரு நல்ல அளவுக்கு ஸ்கோர் பண்ண உனக்கு ஒரு ஈஸியா இருக்கும். குரூப் டிஸ்கஷன் வந்து உன்னை நிறைய திங்க் பண்ண வைக்கும். ஓகேங்களா? அதுக்குதான் குரூப் டிஸ்கஷன் வைக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நேர மேலாண்மை அப்படின்னு சொல்றோம். Time management, compulsory time management. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் பெரிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அவ்வளவு நேரம் இருக்கிறது. அந்த 24 மணி நேரத்தை நீ எப்படி மேனேஜ் பண்ற? நீ வேலைக்கு போ, சும்மா வீட்டுல உட்கார்ந்து கூட படி, ஓகேவா? அப்படி நான் காலேஜ் போயிட்டு படிக்கிறேன், எதுனாலும் பண்ணிக்கோ. ஆனா உனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும் கம்பல்சரி. இந்த 24 மணி நேரத்துல என்னால இவ்வளவு நேரம் படிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும்ல, அந்த நேரத்தை கம்பல்சரி நீ தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை கரெக்டா மேனேஜ் பண்ணணும். அதுக்கு பேர் தான் நேர மேலாண்மை சொல்றேன். அதை மேனேஜ் பண்ணாதான் நீ கத்துக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட், தினமும் MATHS tamil. ஓகே, டெய்லியும் கம்பல்சரி மேக்ஸையும் தமிழையும் பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் படிக்கிற அப்படின்னா அந்த 3 மணி நேரத்துல 1 மணி நேரமாவது, அது ஒரு அரை மணி நேரமாவது மேக்ஸுக்கு, ஒரு 1 மணி நேரமாவது தமிழுக்கு. ஓகேங்களா? கம்பல்சரி ஃபாலோ பண்ண யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? லாஸ்டா இது ஒரு பெரிய ப்ராசஸ். TNPSCங்கிறது வந்து ஒரு நோட்டிபிகேஷன் விட்டு அதை வந்து எக்ஸாம் வச்சு மார்க் வெளியிட்டு கவுன்சிலிங் நடத்தி எல்லாமே பண்றதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ். அதனால அவங்களுக்கு அது பெரிய தலைவலி தான். இப்போ அந்த அவ்வளவு பெரிய ப்ராசஸ் பண்றதுக்கு சில நாட்கள் ஆகும். அந்த நாட்களை நீ பொறுமையா இருக்கணும். அந்த பொறுமையை இந்த எக்ஸாம் நீ படிக்கும் போதே கத்துக்கணும். ஐயோ இவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்களே, அவங்க கேள்வி கேட்கிறாங்க, எந்த விதமான ஒரு பதற்றமோ எந்த விதமான மனசை வந்து டென்ஷனா வச்சுக்கிறதோ அப்படிதான் இருக்கக்கூடாது. சரிங்களா? பொறுமை முக்கியம். அந்த பொறுமையோட லாஸ்ட்ல இந்த 10 பாயிண்ட் முடிச்சிருக்கும். இப்போ இந்த 10 பாயிண்ட தான் அந்த ஒரு நபர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனாலதான் அவர் என்னவா இருக்கிறாரு இப்போதைக்கு அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு மாவட்டத்துல ஒரு கிராமத்தின் கலெக்டர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல பதவியான VAO அப்படிங்கிற ஒரு பதவியில வந்து இருக்கிறார். ஓகேங்களா? அப்ப இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களாலையும் அந்த பதவியோ அதாவது உங்களுக்கு விருப்பப்பட்ட குரூப் 4ல வேற பதவியோ அடையலாம். ஓகேங்களா? Thank you.